இன்னும் சொல்ல போனா திண்டுக்கல்ல நாராயணசாமி என்ற ஒரு தொழிலாளி, அந்த தொழிலாளி என்னை சந்தித்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்தார். எனக்கு ரெண்டு கையும் கிடையாது, அது ரெண்டு கையும் எனக்கு பொருத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை மனுவிலே குறிப்பிட்டிருந்தார். நான் ஆச்சரியத்தோடு கேட்டேன், எப்படி ரெண்டு கையும் இல்லாத ஒருவருக்கு ரெண்டு கையும் பொருத்த முடியும், இது சாத்தியமில்லை என்றேன். இல்ல இல்ல முதலமைச்சர், நீங்க மருத்துவர்களை நாடி நீங்கள் எனக்கு ஒரு குழு போட்டு என்னை பரிசோதனை செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்து ஒரு மருத்துவ குழுவை அமைக்கப்பட்டு அவரை பரிசோதனை செய்து இறந்தவர் உடலிலிருந்து ரெண்டு கையை வெட்டி அவருக்கு பொருத்தப்பட்டு இன்னைக்கு அற்புதமா ரெண்டு கையை இயங்கிட்டு. நான் திண்டுக்கல் பிரச்சாரத்துக்கு போகும்போது திண்டுக்கல்ல எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது என் அறைக்கு வந்து என்கிட்ட கை கொடுத்துட்டு போனார். அவருக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தையோடு இருக்கிறார். ரெண்டு கையும் இல்லாத ஒருவருக்கு ரெண்டு கையும் வழங்கி இன்றைக்கு அரசு பொது மருத்துவமனை ஒரு சாதனை படைத்திருக்கிறது அண்ணா திமுக ஆட்சியிலே. அந்த அளவுக்கு மருத்துவம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மருத்துவத்துறை சிறந்து விளங்கியது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு ஒரு கால்பந்து வீராங்கனை காலில் அடிபட்டதாக சிகிச்சை பெற மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர் சிகிச்சை பலனளிக்காம அவர் இறந்து வெளியிலே வந்தார். உயிரோடு போய் இறந்து வெளியே வருகின்ற காட்சி திமுக ஆட்சியில பார்க்க வரும். ஆக ரெண்டு கையும் இல்லாத போன ரெண்டு கையோட அவர்களை அனுப்பி வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு சாதனை. இது அண்ணா திமுக ஆட்சியில் தான் பார்க்க முடியும். அப்படி சாதனை மேல் சாதனை படைத்த அரசாங்கம் மீண்டும் தமிழகத்தில் வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் முழு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு, இந்த பகுதியில் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும், இந்த singanallur சட்டமன்ற பகுதி மட்டுமல்ல, கோவை மாவட்டம் மட்டுமல்ல, ஏழை தொழிலாளிகள், ஏழைகள் அவர்கள் குடிசையில் வாழ்றதா அற்புதமான காங்கிரீட் வீடு இல்லை, அவர்களுக்கு வீட்டு மனையே இல்லை, அதோட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனையே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் கண்டறிந்து அரசாங்கமே நிலத்தை வாங்கி பல லட்சம் மதிப்பில் காங்கிரீட் வீடு அந்த மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். இது அண்ணா திமுக ஆட்சியோட பிரதான தேர்தல் அறிக்கையாக நாங்கள் வச்சிருக்கிறோம். இன்றைக்கு நாட்டு மக்கள் சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகளாகியும் இன்னும் மக்களுக்கு வசிக்க இடம் கூட இல்லை என்றால் அது ஆட்சியுடைய கோளாறாக இருந்துவிடும். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஏழை மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும்.